ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி சின்ன மருமகளில் ப்ரெக்னன்சி கிட்ட வாங்கிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்த பின்னாடி தமிழ் வந்து கர்ப்பமாக இருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. அப்படியும் தமிழ் வந்து ஒன்றும் பேசாமல் ரொம்ப அமைதியாக இருக்காங்க. உடனே சாவித்திரி சொல்கிறாங்க, ஏண்டி நீ இப்போ கர்ப்பமாக இருக்க, ஆனால் இத்தனை நாள் எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு இருந்த, அதனால் உன்னை மன்னிச்சு ஏற்றுப்பாங்கன்னு நினச்சியா? அது மட்டும் இந்த ஜென்மத்தில் நடக்காது, போம்மா வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கத்துறாங்க. வசந்தி சாவித்திரி பார்த்துட்டு, என்னம்மா பேச்சு இதெல்லாம், என் பொண்ணு குழந்தை உண்டா இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் நான் வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அவள் போனால் எப்படி அங்கே இருக்க முடியும், கொஞ்சமாக யோசித்து பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் போய் சொல்கிறதுக்கு முன்னாடி யோசித்து பார்த்துக்கணும், நீங்களே யோசிக்காதப்போ நான் எதுக்கு யோசித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தமிழ் அவங்க அம்மா பார்த்துட்டு, அம்மா நீ வாய் மூடி சும்மா இருமா, நம்ம பண்ண தப்புக்காண்டி தானே வெளியே போக சொல்கிறாங்க, அது கரெக்டு தான், இனி இந்த வீட்டில் வாழ்கிறதுக்கான தகுதி எனக்கு இல்லைம்மா, இவங்க சொன்ன மாதிரி நம்ம வெளியே போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கையை பிடிச்சிட்டு வெளியே கிளம்புறாங்க. அப்போது செல்லத்துரை ராஜாங்கிட்ட போய், சம்மந்தி நாங்கள் பண்ணது பெரிய தப்பு தான், அதுக்காக இவ்வளோ பெரிய தண்டனை தராதுங்க சம்மந்தி, எங்களை மன்னிச்சிடுங்க சம்மந்தி, என் பொண்ணு இப்போ உண்மையிலே கர்ப்பமாக இருக்கா, நீங்கள் வேணும்னா வேறு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் நல்லா செக் பண்ணி பாருங்கள் சம்மந்தி, என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே வந்து அவளால் எப்படி இருக்க முடியும், கொஞ்சமாக யோசித்து பாருங்கள் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சுறாங்க. அப்பா சும்மா இருங்கப்பா, தயவுசெய்து அங்கே போய் கெஞ்சாதீங்கப்பா, நான் பண்ண தப்புக்கு எனக்கு கிடைச்ச தண்டனை நான் அதை நினச்சிக்கிறேன், நம்ம போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா கைக்கு பிடிச்சிட்டு தமிழ் வெளியே போகிறாங்க. உடனே சேது தமிழை பார்த்துட்டு, தமிழ் ஒரு நிமிஷம் நில்லு, உன் வயிற்றுல இப்போ என்னோடய குழந்தை வளருது, அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் எப்படி உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியும், நீ மொதல் போய் சொன்னது மிகப்பெரிய தப்பு தான், அது உனக்கு தண்டனை தரேங்கிற பேரில் என் பிள்ளைக்கு தண்டனை தர முடியாது, நீ ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா தமிழ் பண்ணது தப்பு தான்ப்பா, அவளை மன்னிச்சிருங்கப்பா, அவளுக்காண்டி மட்டும் இல்லை, இது என்னோடய பிள்ளைக்காண்டி, அவள் அவங்க அம்மா வீட்டுக்கு போய் கஷ்டப்பட்டா அவள் மட்டும் கஷ்டப்படுற போகிறது இல்லை, வயிற்றுல இருக்க என் பிள்ளையும் சேர்த்தாப்பா கஷ்டப்படும், அதை மனசில் வச்சு தான்ப்பா சொல்கிறேன், நீங்களும் ஒரு நிமிஷம் நிற்க சொல்லுங்கப்பா, அவளை வீட்டுக்குள்ளே வர சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது கெஞ்சுறாங்க. ராஜாங்கம் தமிழை கூப்பிட்டுட்டு, தமிழ் ஒரு நிமிஷம் நில்லுமா, நீ பண்ணது தப்பே இருந்தாலும் ஆனால் உன் பக்கம் சில நியாயம் இருக்க தான் செய்யுது, அன்னைக்கு உங்கள் அம்மா மட்டும் அப்படி ஒரு பொய் சொல்லாமல் இருந்தால் உண்மையிலே சேது உன்னை என்ன பண்ணியிருப்பான்னு எனக்கே தெரியாது, ஒரு விதத்தில் அதுவும் நல்லது தான், சரி எது நடந்ததோ நடந்து முடிஞ்சிச்சு, இப்போ தான் நீ உண்மையிலே குழந்தை உண்டாயிருக்கல, ரொம்ப சந்தோஷம், இனிமேல் உனக்குன்னு எந்த ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் இந்த வீட்டில் நீ சந்தோஷமாக வாழலாம், நீ முன்னாடி தான் குழந்தை உண்டாலேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் வந்து குற்ற உணர்ச்சியோடு இருந்திருப்ப, இனி அந்த கவலைப்பட தேவையில்லை, இனி நம்ம குல வாரிசு வந்து உன் வயிற்றுல வளருது, இனி நீ எதுக்கும் பயப்பட தேவையில்லை, நல்லபடியாக அந்த குழந்தைய பெற்றெடுமா, அது இல்லாமல் நீ நல்லா படித்து டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தமிழ் ஓடி வந்து ராஜாங்க காலில் விழுந்து, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியுமே நீங்கள் மன்னிச்சு என்னை ஏற்றிப்பேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நான் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்ல போகிறேன்னு தெரியல மாமா, என்னை வாழ்நாள் ஃபுல்லாக நான் உங்களுக்கு நன்றி உள்ளவளாக இருப்பேன் மாமா, உங்கள் வீட்டு வாரிசு நல்லபடியாக பெற்று எடுப்பேன் மாமா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்புறம் தமிழ் செல்வியை உட்கார வச்சு தமிழ் செல்விக்கு கையில் வளையெல்லாம் போட்டுட்டு வளைகாப்பு நல்லபடியாக முடிக்கிறாங்க. அங்கே இருக்க கர்ப்பிணி பெண்களுக்கும் வளையெல்லாம் போட்டுட்டு வளைகாப்பு முடிச்சுட்டு அங்கே இருக்க எல்லாத்துக்கும் பேருக்கால உதவிக்காக ஆளுக்கு ஒவ்வொரு லட்சம் பரிசாக கொடுக்குறாங்க. அதை பார்த்து அங்கே இருக்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் தமிழ் செல்வியை மனசார் வாழ்த்திட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஈஸ்வரி மனசில் நினச்சிட்டு இருக்காங்க, நம்ம இவளை போட்டு கொடுத்துட்டு இவளை இந்த வீட்டுக்கு வரவிடாமல் ஆக்கணும்னு நினச்சோம், ஆனால் நம்ம தான் அசிங்கப்பட்டு இப்படி நிற்கிறோம். ஆனால் இவ என்னன்னா உண்மை சொன்ன பின்னாடியும் இப்படி இவளை தலையில் வச்சு கொண்டாடுறாங்களே, அதுவும் இல்லாமல் இவளை டாக்டர் வேறு ஆக்கி பார்க்க போகிறாங்க, இதெல்லாம் எப்படி தடுத்து நிறுத்த போகிறேன்னு தெரியல, இனிமேல் அதுக்கான என்ன முயற்சி அதை பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசில் நினச்சிட்டே இருக்காங்க. அப்போது சாவித்திரி தாமரை கூப்பிட்டுட்டு, பாத்தியாடி இந்த அநியாயத்தை, நம்ம வீட்டு வாரிசு அவள் வயிற்றுல வளரல அப்படின்னு தெரிஞ்சும் அவளை மறுபடியும் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்க. அது இல்லாமல் உங்களெல்லாம் படிக்க விடாமல் வீட்டில் சும்மா உட்கார வச்சுட்டு இப்போது தமிழ் படிக்க ஆசைப்படுறேன்னு சொன்ன உடனே அவளை படிக்க வைக்க போகிறாங்க. இந்த அநியாயம் எங்கேயாவது நடக்குமாடி, பாத்தியாடி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரைட்ட சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்புறம் தமிழ் வந்து சேதுக்கிட்ட, என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்களுக்கு தெரியாத உண்மையை சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். விடு தமிழ், நடந்தது நடந்து போச்சு, இனி அதை பற்றி நீ யோசிக்காத, அதை பற்றி யோசிச்சுட்டு உடம்பு நீனே கெடுத்துக்காத, என் பிள்ளையை நல்லபடியாக வளர்த்து கொடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு, என் அம்மா தான் குழந்தையா பிறக்க போகிறான் அப்படின்னு சொன்னதும் தமிழுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே விவர்ஸ், அடுத்தடுத்து இதுதான் நடக்க போகுது.